நாணை நன்றாக முறுக்கிவிடு. நாளைய போரில் உண்மையான திறன் கொண்டு நீ அங்க தேசத்து அரசனோடு போரிட வேண்டும். அகிலமே எதிர்பார்க்கும் நாளைய போரில் வெற்றிக்கு பெருமையும் தோல்விக்கு கௌரவமும் கிட்டப் போகிறது. வெற்றிக்கு பெருமை என்னும் வாழ்வும் தோல்விக்கு மரணம் என்னும் கௌரவமும் கிட்டும்.
ஒரு வீரனாகப்பட்டவனுக்கு தோல்வி என்பதே மரணமாகும் மாதவா. நாளை நிச்சயம் நான் தோற்கப் போவதில்லை.
ஒன்றை மறவாதே பார்த்தா, கங்கை மைந்தர் பீஷ்மர் அஸ்தினாபுரத்தை ரட்சிக்கும் எண்ணம் கொண்டே யுத்த களம் புகுந்தார். அதோடு குரு துரோணர் தன் புத்திரனின் மித்திரனை காப்பதற்கு களம் புகுந்தார். ஆனால் அங்க தேசத்து அரசன் கர்ணன் என்னும் வில்லாளன் வெற்றியின் எண்ணம் கொண்டு களம் புகுந்திருக்கிறார். அவனது இத்தனை கால மனப்போராட்டம் அவன் பானத்தில் வெளிப்படும். அந்த பானம் ஒவ்வொன்றும் உன் உயிர் பறிக்க சீறிப்பாயும். கர்ணனை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல பார்த்தா.
அறிவேன் மாதவா. ஆனால் குரு துரோணரின் அன்பு சீடன் அவரின் வித்யையை ஏற்று தமது ஆசியை பெற்று தர்மஸ்தாபிதத்திற்கு களம் இறங்கியிருக்கிறார். நான் கற்ற கலை அனைத்தும் சரமாக நான் விட்டு சீரும். இந்த துவந்தம் கர்ணன் அர்ஜுனனுக்கிடையில் நடப்பதல்ல, இரு துருவங்களுக்கிடையே நடப்பதாகும். தர்ம அதர்மத்திற்கிடையில் நடப்பது. அதனால் மாதவா, இதில் ஏதும் திட்டங்கள் தீட்டப்படக்கூடாது, சூழ்ச்சி புரியக்கூடாது.
சூழ்ச்சி இந்த யுத்தத்தின் நியதியாகிவிட்டது.
வேண்டாம் மாதவா. ஜனனத்தால் அநியாயம் இழைக்கப்பட்டதா அங்க தேசத்து அரசர் அங்கீகாரம் கிட்டவில்லை என்பார். அதை நானும் அறிய விரும்புகிறேன். அவர் கூறுவது சத்தியமா இல்லை அசத்தியமா என அறிய வேண்டும். இனி வரும் காலமும் ஒன்றை உணர வேண்டும். ஜனனத்தை வைத்து ஒருவன் வஞ்சிக்கப்பட்டால் அது மாபெரும் தவறு என்பதை அகிலம் அறிய வேண்டும். மாதவா, ஒரு வாக்களியுங்கள். எமது உயிரை காக்க வேண்டும் என தாம் சூழ்ச்சி புரியலாகாது.
என்னை மாயக்கண்ணன் என்றும் வாஞ்சையோடு அழைப்பவர் உண்டு. உனது உயிரை ரட்சிக்க வேண்டுமென்று நான் சூழ்ச்சி ஏதும் புரிய மாட்டேன்.
மத்திர அரசே, சுவரை அர்ஜுனன் உடைக்கும் வேளையில் மறுபுறத்திலிருந்து தாக்குவோம். ரதத்தை அத்திசையில் செலுத்துங்கள்.
அது சொர்க்கத்திற்கான திசை அல்ல Karna. அத்திசை எத்திசை என தேடு. நீ பாதாளம் சென்றாலும் அர்ஜுனன் உன்னை கொல்லும் காலனாய் பின்தொடர்வான். பாவங்கள் புரிந்தவன் மரணத்தை வெல்ல இயலாது. அதை புரிந்து கொள் Karna. எதிர் நிற்கும் அர்ஜுனன் உன் திமிர் உடைக்க வந்தவன். மரணம் உன் எதிர் வந்திருப்பதை உணர்வாயாக.
தமது வீண் பேச்சை தாம் நிறுத்தவில்லை எனில் நான் தம்மை வதைக்க வேண்டி வரும்.
என்னை வதைக்க உன்னால் இயலும். ஆனால் என்னை வதைக்கவா நீ யுத்தகளம் புகுந்தாய் என சிந்தித்துப் பார்.
இனி தம்முடைய ரதத்தின் அவசியம் தேவையில்லை. நான் நிலத்தில் நின்றே யுத்தம் புரிவேன். தாம் உதிர்த்த வார்த்தைகள் அனைத்திற்கும் யுத்தம் முடிந்த பிறகு நான் பதிலளிப்பேன்.
ரதத்தை தியாகம் செய்ய வேண்டாம் Karna. ரதம் விட்டு நிலம் இறங்கிய வீரனோடு நான் போர் புரிய மாட்டேன்.
எனில் நீயும் நிலமிறங்கு.
வேண்டாம் பார்த்தா, கர்ணன் தன் ரதத்தை தியாகம் செய்தார். அதாவது அவர் சரணாகதியை ஸ்வீகரித்தார் என்று அர்த்தம். இனி அவர் யுத்தம் புரியும் திறனற்றவராவார். இனியும் அவரோடு துவந்தம் புரிவது வீணான செயல்.
ரதம் ஏறுங்கள் அங்கதேச அரசே. தாம் பூமியில் நிற்கும் வரை நான் தம்முடன் போர் புரியேன்.
Karna,
ரதத்தை விட்டு ஏன் இறங்கினாய்?
உன்னுடைய மித்திரன் சரணாகதியை ஸ்வீகரித்தான்.
தமது நாவை அடக்குங்கள். நான் சரணாகதியை ஸ்வீகரித்து நிலமிறங்கவில்லை. தமது அவதூறு வார்த்தைகளை கேட்டே நான் ரதத்தை துறந்தேன்.
தயவு செய்து விரைந்து ரதத்தில் ஏறு. உன் இதயத்தில் தக்ஷகனை வேண்டு அர்ஜுனனை வதைத்துக் காட்டு.
காந்தார அரசே!
Karna, மித்திரன் ஆணையை ஏற்று காரியம் புரிவது நட்பிற்கழகல்ல. ரதத்தில் அமர்வாயாக. தக்ஷகனை உன் சரத்தில் இருத்தி அர்ஜுனனின் உயிர் பறி அம்பை செலுத்தி.
மித்திரா, அர்ஜுனனை எனது திறன் கொண்டு நான் வீழ்த்த எண்ணுகிறேன். அதற்கு சூழ்ச்சி தேவையில்லை.
நான் உனக்கு ஆணை பிறப்பிக்கின்றேன். ரதத்தில் அமர்வாயாக. நாகராஜன் தக்ஷகனை உன் கணையில் உறையவை. அவனியை விட்டு அர்ஜுனனை மறையவை. செலுத்து.
நாகராஜன் தக்ஷகனே, நீ எனது கணையில் உறைந்து லட்சியத்தை நிறைவேற்று.
எச்சரிக்கையோடு இரு அர்ஜுனா, இது தக்ஷகன். தக்ஷகன் உறைந்த கர்ணனின் அம்பிலிருந்து அர்ஜுனன் எவ்வாறு தப்பி பிழைத்தான் மாமா?
இருவருக்கும் இடையில் அமர்ந்திருக்கிறானே அந்த வாசுதேவ கிருஷ்ணன், அவன் செய்த மாயை இது.
மித்திரா, ஆணையிடுவாயாக. இன்று உனது மித்திரன் நிச்சயம் வெற்றி பெறுவான். இல்லையெனில் மண்ணில் சாய்வான்.
நீ மண்ணில் சாய்ந்தால் அது எனது தோல்வியாகும். எனது இரு கண்கள் அர்ஜுனன் வதைக்கப்படுவதைக் காண வேண்டும். இதில் நீ வெற்றி பெறுவாய் என்ற அதீத நம்பிக்கை என்னுள் உள்ளது.
மத்திர அரசே, அர்ஜுனன் இருக்கும் இடத்திற்கு செல்லுங்கள்.
மாதவா, அங்கதேச அரசர் யுத்த அறைகூவல் விடுத்துள்ளார். ரதத்தை நிறுத்துங்கள்.
யுத்த களத்தில் பலமுறை அறைகூவல் விடுப்பவன் தன் மீது நம்பிக்கை கொள்ளாதவனாவான். ஆனால் தன் மீது நம்பிக்கை கொண்ட வீரன் நன்கு திட்டமிட்டு அதற்கேற்றவாறே அறைகூவல் விடுப்பான்.
எனில் நமது திட்டம்தான் என்ன மாதவா?
சாதகமான நிலையை அடையும் வரையில் அங்கும் எங்கும் சத்ருவை அலைய வைக்க வேண்டியது அவசியம்.
நில் அர்ஜுனா, எங்கு ஓடி ஒளிகின்றாய்? என்னுடன் துவந்த யுத்தம் புரி.
நாம் எங்கு செல்கிறோம் மாதவா? அங்கதேச அரசரை வீழ்த்தும் சக்தி என்னுள் உள்ளது.
அந்த சக்தி உன்னுள் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் நீ வில்லை உயர்த்தும் நேரம் நெருங்கவில்லை. அங்க தேசத்து அரசனோடு நீ போர் புரிய வேண்டிய ஸ்தானத்தை நான் தீர்மானித்தேன்.
மத்திர அரசே, இவ்வழி சென்று அர்ஜுனன் செல்லும் மார்க்கத்தை தடுப்போம். வெற்றியை ஈட்ட அவர்களை தடுக்க வேண்டியது அவசியம். யுத்த களம் விட்டு வெளியேறுவது புறமுதுகிடுவதற்கு சமம். என் தாக்குதலில் இருந்து தப்பித்துச் சென்று எதற்காக அவப்பெயர் பெறுகிறாய்? நில், என்னுடன் நேருக்கு நேர் துவந்தம் நடத்து.
மாதவா, வீரம் பொருந்திய அர்ஜுனன் புறமுதுகிட்டு ஓடினான் என்று கௌரவர்கள் அகிலத்தில் எள்ளி நகைப்பார்கள் அல்லவா?
வேங்கையானது ஓரிடம் பதுங்குவது பாயவே. அதை நீயும் நன்கறிவாய். அதற்கு உகந்த இடத்தை தான் பார்த்த சாரதியும் இப்போது தேடுகிறான் பார்த்தா.
மத்திர அரசே, விரைந்து செல்லுங்கள். மத்திர அரசே, ரதம் முன்னேற வேண்டும். புதைந்த சக்கரத்தை வெளிக்கொணருங்கள்.
அப்பணி என்னுடையதல்ல. தமக்கு சாரதியாக வேண்டும் என்ற உத்தரவை ஏற்று ரதத்தை செலுத்துகிறேன். நான் தம்முடைய சேவகன் அல்ல.
மத்திர தேசத்து அரசன் நிலத்தில் நின்று புதைந்த தேர்ச்சக்கரத்தை வெளிக்கொணர்வதா?
ஆற்றும் காரியத்தால் மனிதன் ஒருவன் சிறுமை அடைய மாட்டான். கர்ம பலனே அவனுக்கு உயர்வு தாழ்வை தருகிறது. எனக்கு தம்முடைய சகாயம் தேவையில்லை. என் உடலில் பலம் உள்ளது. நான் தேரோட்டி மகனாவேன். தேரை கையாள்வதில் நான் தேர்ச்சி பெற்றவன். இதை விடுவிப்பது எனக்கு சாமானிய காரியம்.